விருச்சிகராசி அன்பர்களே, இந்த சனி வக்ரம் பார்க்குறோம். நம்முடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரமாறார். 5, 11 சர்ப்ப கிரகங்கள் ராகு கேதுக்கள் இருக்காங்க. 7ஆம் இடத்துல குரு பகவானுடைய சஞ்சாரம் நமக்கு அமைஞ்சிருக்கு. செவ்வாய் ஜாயின் பண்ண போறார். இந்த ஜூலை 11லேருந்து நமக்கு ஜாயின் பண்ண போறார். ஸோ விருச்சிக ராசிக்கு இது ஒரு அற்புதமான, அதாவது எப்படி சொல்றதுன்னா, 12/12/2014லேருந்து 10 வருஷம் நேரம் வந்து சரியா இல்லை. இப்போல்லாம் விருச்சிக ராசிக்காரங்கள்ட்ட போய் உங்களுக்கு நேரம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா, எனக்கு நேரம் ரொம்ப நல்லா இருக்கா அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு நம்பிக்கையே போயிடுது. இன்னும் சில நண்பர்கள்லாம் இருக்காங்க, ராசி பலனே பார்க்கறது இல்லை விருச்சிக ராசிக்காரங்க. அடம் போங்கய்யா, எப்போ பார்த்தா இது வந்தாலும் எதுவுமே நடக்கலை எங்களுக்கு விருச்சிக ராசி. காரணம் என்ன அப்படின்னா, விருச்சிக ராசி வந்து டக்குன்னு டிப்ரெஷன்ல போயிடுவாங்க. ஒன்று அவங்க டிப்ரெஷன்ல போயிடுவாங்க, இல்லைன்னா மற்றவங்கள டிப்ரெஷன்ல போக வச்சுடுவாங்க. ஸோ அது அமைப்பு. அது மாதிரி ஒரு இப்போ நீங்கள் விருச்சிக ராசியோ அல்லது விருச்சிக லக்னமோ பார்த்தீங்கன்னா இது மாதிரியான ஒரு அமைப்பு. இந்த ரொம்ப ஸ்ட்ரிக்ட் மிலிட்ரி ஆஃபீஸர்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிகத்தில் நிறைய பேர் இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்தில் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த நேரம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. முக்கியமாக கல்யாணம் ஆகாத இந்த 80s kids 90s கிட்ஸுக்கு கல்யாணம் உறுதியான முறையில் ஆயிடும். ரொம்ப நிச்சயமாக சொல்லலாம். அது மாதிரி குழந்தை பாக்கியம், கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லை, நான் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கேன், அதெல்லாம் எதுவுமே வேணாம். தைரியமாக இருங்க. கடவுளுடைய கிருபையில் உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக கிடைக்கும். குழந்தை பாக்கியம் உண்டு. வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் நிச்சயமான முறையில் உண்டு. வீடு பால் காய்ச்சிட்டேன், ஆனால் என்னால் அங்கே போய் நாங்கள் யாரும் அங்கே போய் ஸ்டே பண்ண முடியலை, நாங்கள் ரீலொகேட் ஆக முடியலை. அட்வான்ஸ் கொடுத்துட்டேன், ஆனால் இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகலை. பணம் கொடுத்துட்டேன், எனக்கு இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகலை. விவசாயம் பண்ணலான் இருக்கேன், ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணலான் இருக்கேன். அதுக்கு நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இடங்கள் கிடைக்க மாட்டேங்குது. நானும் ரொம்ப காலமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் நிறைய பயணங்கள் போகலான் இருக்கோம், வெளிநாடு பிரயாணங்கள் போகலான் இருக்கோம். அங்கேருந்து ப்ராடக்ட் வாங்கிட்டு வந்து இங்கே சேல்ஸ் பண்ணலாம், இறக்குமதி பண்ணலான் இருக்கோம். இல்லை இங்கே இருக்கிற ப்ராடக்டை ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணலான் இருக்கோம்.
ஸோ இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுமே நமக்கு நல்லபடியாக நடக்கும். புதுசாக தொழில் ஆரம்பிக்கணுமா, ஆரம்பிக்கலாம். இந்த நேரம் ஸ்டார்ட் பண்ணலாம், எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நமக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலையில் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். புது உத்தியோகத்துக்கு முயற்சி செய்கிறீங்களா, கண்டிப்பான முறையில் கிடைக்கும். எந்த சந்தேகமும் வேண்டாம். நீங்கள் ரெஃபரன்ஸ் மூலமாக போகலாம், இல்லை ஏதோ ஒரு ரீதியில். அது மாதிரி முக்கியமான விஷயம் என்னென்னா, கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம். அவங்களுக்கு கண்டிப்பான முறையில் அந்த மாற்றங்கள் உறுதி. ரொம்பவே சிறப்பாக அற்புதமாக இருக்குது. வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். பரம்பரை சொத்துக்கள் சம்பந்தமான வழக்குகளோ இல்லை ஏதோ ஒரு ரீதியில் ஒரு வழக்குகள், அந்த வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள் நமக்கு அனுகூலத்தை கண்டிப்பான முறையில் வாரி வழங்கும். அதில் எந்த சந்தேகமும் நமக்கு வேண்டாம். ரொம்பவே சிறப்பாக அற்புதமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நேரத்தை நம்ம பார்க்குறோம். பெண்களுக்கு எடுத்துக்கிறோம். எடுத்துட்டோம்னா திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கண்டிப்பான முறையில். நிறைய பேர் என்னென்னா செவ்வாய் தோஷம், அந்த தோஷம், இந்த தோஷம், அது இதுன்னு பார்த்து பயங்கரமாக குழப்பம். விருச்சிக ராசியில பிறந்தவாளுக்கு, விருச்சிக லக்னத்துல பிறந்தவாளுக்கு செவ்வாய் தோஷம் வேலை செய்யாது, ராகு கேது தோஷம் வேலை செய்யாது. நீர் ராசி எப்படி சர்ப்ப கிரகங்கள் தோஷத்தை கொடுக்கும், கொடுக்காது. பிரமாணம் சொல்றது, நான் சொல்லலை, பிரமாணம் சொல்றது. அப்போ தோஷத்தினால ஏற்படக்கூடிய விஷயங்களை வச்சுட்டு கல்யாணம் பண்ணாமல் இருக்க வேண்டாம். ஸோ இப்போ திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டம், தயவுசெய்து திருமணம் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இது மாதிரி சந்தான பாக்கியம் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். ஆனால் நம்ம கடுமையான முயற்சி, சிரத்தை, இது எல்லாமே நமக்கு அவசியம். பொதுவாக இந்த நேரத்தை நம்ம எடுத்துட்டோம்னா விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு மனசுக்குள்ள தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். ஒரு சஞ்சல நிலை எல்லாமே மாறும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். தினசரி கிராம தெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்களே, இப்போதான் ஏழரை சனி முடிஞ்சு நாங்கள் இப்போதான் ஒரு ரிலீஃபாக உட்கார்ந்துருக்கோம். மறுபடியும் சனி வக்ரம் அப்படிங்கும்போது அது ரெண்டாம் வீட்டு பலன்களை, ரெண்டாம் வீட்டில் சனி இருக்கிற மாதிரி பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் குழப்புறாங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியல அப்படின்னு நிறைய பேர் குழம்பி போயிருக்காங்க.
ஐயா, 3ஆம் இடத்துல எங்களுக்கு சனி பகவான், 4, 10ல சர்ப்பங்கள், 6ல குரு இருக்கார், செவ்வாயும் மாறப்போறார். என்ன பண்றதுனே தெரியல. எதுவும் பண்ணாதீங்க, நேரம் நல்லா இருக்கு. தயவு செய்து உங்களை நீங்களே குழப்பிக்காதீங்க. தனுசு ராசிக்காரால்ட்ட இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, இல்லாத பிரச்சனைய இருக்கிறதா கற்பனை பண்ணிட்டு தன்னையும் குழப்பிண்டு கூட இருக்கிறவனையும் குழப்பிக்கிட்டு. இப்போ ரொம்ப ஒரு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் தனுசு ராசியை பத்தி. ஒரு இடத்துல ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, போவியா மாட்டியா, இதுதான் கேள்வி. இதுக்கு என்ன பதில்? ரெண்டே பதில் தான். ஒன்று போவேன், இல்லாட்டா போக மாட்டேன். ஆனால் தனுசு ராசிக்காரன் என்ன சொல்லுவான்னா, போனாலும் போவேன், போகாட்டாலும் இல்லை. இந்த மாதிரியான கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல இருந்தால் எப்படி நம்மளால ஒரு டெசிஷன் மேக்கிங் பண்ண முடியும்? 12/12/2014 ஆரம்பிச்சு 25/12/2023 வரைக்கும் 9 வருஷம் சொல்லணும்னா துயரம். தனுசு ராசிக்காரங்களாம் பிலிப்பி சாகாடும் குரலுக்கு ஏற்ற மாதிரி வாழ்றவன். மானம், தன்மானம் ரொம்ப முக்கியம். பட்னி கடந்து சாவோமே தவிர நாங்கள் யார்ட்டையும் பிச்சை எடுத்து அந்த மாதிரி ஒரு பயங்கரம். அப்போ இப்போதான் நமக்கு ஒரு நல்ல நேரம் வருது. இந்த நேரத்தில் நம்ம போய் கன்ஃபியூஸ் ஆகலாமா? ஆகக்கூடாது. குரு பகவான் மறைஞ்சாலும் அவருடைய பார்வை பலமா இருக்கு. சனி பகவான் மறைஞ்சாலும் நல்லது கொடுக்கறதுக்காக அவர் மறைஞ்சிருக்கார். எல்லாமே நல்லா இருக்கு, எந்த கன்ஃபியூஷனும் வேண்டாம். வீடு மனை வாங்கினோமா வாங்கலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகுமா? சரியாகும். தடைப்பட்ட கல்வி ஏதோ ஒரு காரணத்தினால நான் அரியர் போட்டேன், 15 அரியர் இருக்கு, கண்டிப்பாக முடிக்க முடியும். அதில் எந்த சந்தேகமும் நமக்கு கிடையாது. எல்லாமே சிறப்பாக இருக்கு. ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டாகும். புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். புதிய தொழில் கண்டிப்பாக ஆரம்பிப்பீங்க, எந்த சந்தேகமும் வேண்டாம். புது வேலைக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கேன், கண்டிப்பாக வேலை கிடைக்கும், கவலையே வேண்டாம். தேவையில்லாமல் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. அதுதான் ஒன்றே ஒன்று நம்ம வந்து சொல்றது. ரொம்ப சிறப்பாக அற்புதமான ஒரு நேரம் நமக்கு போய்கிட்டு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து பயன்படுத்துறது நமக்கு நல்லது. பொதுவாக இந்த நேரத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பெண்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை, சங்கட நிலை விலகும். ரொம்ப ரொம்ப ஒரு கவனத்தோட இருக்க வேண்டிய ஒரு நேரம். மாணக்கர்களுக்கு கல்வியில புதிய உச்சம், ஒரு புதிய நிலை கண்டிப்பான முறையில் நமக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை, வாகன பிராப்தி நமக்கு ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலங்கள் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். தினசரி சித்தர்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள்.